இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான 5 மாத சிறப்பு பலாபலன்கள். இந்த 5 மாத சிறப்பு பலாபலன்கள் ஏன் பார்க்கணுன்னா, இந்த 7 மாதத்தோடு நடந்த சனி உங்களுக்கு 3 மற்றும் 4ஆம் சனி வக்ரம் பெறுகிற காலகட்டம், குரு உச்சம் பெறும். உங்கள் செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த கேதுவின் பிடியிலிருந்து இப்போ தாங்க மீண்டு வரார். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்ல பலன், பொருளாதார உயர்வு. எதுக்கெடுத்தாலும் தடை, இப்படி தான் இருந்தது சில மாதங்களாகவே. எதுக்கெடுத்தாலும் தடை, எல்லாமே பண்ணியிருப்போம், இன்னொருத்தங்க அங்கீகாரம் வாங்கிட்டு போயிட்டாங்க. எல்லாமே பண்ணி சின்ன ஒரு மிஸ்டேக்னால அப்படியே ட்ராப் ஆகி நிற்கும். அடா என்ன கைக்கு வந்து நிற்கலையே அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் அப்படியே வெள்ளையும். ஒரு சில தோஷங்கள் பரிகாரங்கள் பலிக்காமல் இருந்தது காரணம். நிறையா விருச்சிக ராசிக்கு பார்க்கும்போது பரிகாரம் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்பாங்க, திருப்பி இன்னொரு டைம் பண்ணும்போது சரியாயிருது. நிறைய வந்து இந்த மாங்கல்ய தோஷங்கள் ஒரு சிலருக்கெலாம் பண்ணும்போது நான் சொன்னேன், பண்ணிட்டேன் சார் பண்ணிட்டேன் சார், அந்த கோயிலில் பண்ணோம், வளமரத்துக்கு பல கதைகள் உண்டு ஆண் பெண் இருவருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான 5 மாத சிறப்பு பலாபலன்கள். இந்த 5 மாத சிறப்பு பலாபலன்கள் ஏன் பார்க்கணுன்னா, இந்த 7 மாதத்தோடு நடந்த நிலைமை. இந்த 7 மாதத்தில் எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி இருக்குது, பேச்சுவார்த்தையாக பேசிகிட்டு இருக்குது, முடிவுக்கு வராமல் இழுபறி நடந்தது. அது என்ன, ஏன் இப்போ எப்படி இருக்க போகுது? அது குறிப்பாக பொருளாதார ரீதியாக இந்த வேலை மற்றும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு உண்டானவங்க, குடும்ப ரீதியாக இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள், ஒன்று கணவன் மனைவியாக இருக்கலாம், ஏன் பெற்ற தாய் தந்தையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், நண்பர்களிடம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வித்தியாசம் வந்து இப்போ தான் பேச்சப் ஆகிட்டுருக்கு. எல்லாமே இனி 5 மாதத்தில் என்ன நடக்குதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல விருச்சிக ராசினாலே இது ஒரு போராட்ட குணம் உண்டு. போராடி போராடி தாங்க ஜெயிக்கக்கூடியது. எந்த ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா முடியாது விட்டுறலாம்பாங்க, கடைசி வரைக்கும் போராடி பார்க்கும். இதுக்கு யதார்த்தமான மனசு. இந்த ராசி சந்திரன் பார்த்திங்கன்னா வலிமை கம்மியாக இருக்கும். நம்பி நம்பி எல்லாத்துக்கும் உதவி பண்ணி ஒரு சில ஏமாற்றம் அடைஞ்சப்பறம் தான் தெரியும், அடா பாவிகளா உங்களுக்காக தானே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது சொந்த பந்தம், உறவுகள், நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் யதார்த்தமாக இருக்கும். நான் அடிபட்ட சிங்கம் போல் அப்போ வரும்பொழுது எல்லோரும் சொல்லுவாங்க, நீ முதல் மாதிரி இல்லை. அப்போ தான் இவங்க நினைப்பாங்க, முதல் மாதிரி இருக்க விட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி. இந்த ராசிக்கு பேச்சு திறமை உண்டு. பேச்சு தாங்க உங்களுக்கு ப்ளஸ்ஸு, பேசக்கூடியது. உங்களுக்கு இறை வழிபாடு நிச்சயமாக உண்டு. இதை பற்றிலாம் பேசுவோம். அதற்கு முன்னாடி 5 மாத பலனையும் பார்த்துருவோம். சனி உங்களுக்கு 3 மற்றும் 4ஆம் சனி வக்ரம் பெறுகிற காலகட்டம், குரு உச்சம் பெறும். உங்கள் செவ்வாய் பார்த்திங்கன்னா இந்த கேதுவின் பிடியிலிருந்து இப்போ தாங்க மீண்டு வரார். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்ல பலன், பொருளாதார உயர்வு ஏற்படுது.
மனசு சந்தோஷம் அடைகிற காலகட்டங்கள். இத்தனை நாளாக இருந்தால் டென்ஷன், ப்ரெஷர் எல்லா இடத்துலையும் குறையுது. அப்போ குடும்பம் பண ரீதியாக நல்ல விஷயம், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய கால விஷயங்கள், குழந்தைகளால் சந்தோஷம் பெறுகிற காலகட்டம், செல்வ செழிப்புக்கு ஒரு வழி பிறக்குது. ஆப்பர்ச்சுனிட்டி ஹேங்கிங் ஆன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கண்ணுக்கு முன்னாடி தெரியும். அதை எடுத்து ப்ராசஸ் பண்ணலாமா வேண்டாமா, தசாபுத்தி சப்போர்ட் ஆகுதா, அது மட்டும்தான் பார்க்கணும். அப்போ உங்களுக்கு கோல்டன் டைம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஏன்னா குரு பார்க்கும்போதே சுப தகவல்கள், மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சிந்தனைகள் எல்லாமே ஒரு ஃபோக்கஸ் ஆயிருங்க. நமக்கு ஒருத்தங்க சப்போர்ட் இருந்தால் அப்படி இருக்கும், ஒன்று கையிருப்பு பணமோ அதிகாரமோ இருந்தால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி வருகிற காலகட்டம். ரைட். இப்போ அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா, இவங்களுக்கு என்னென்னா மைண்ட் ரீதியாக நிறைய நாளாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், மற்றவங்க கௌரவமாக வாழணும், ஏன் நாங்களாம் வாழக்கூடாதான்னு ஒரு வைராக்கிய குணம் இருந்துகிட்ருக்கு. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற யோகம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நகையாக இருக்கலாம், இடமாக வாங்கி போடுறதா இருக்கலாம், ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. இதை மாதிரி பார்த்துக்கோங்க. பட் கடன் கம்மியாக வாங்குற மாதிரி அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் கூட கடனும் வருது, அதனால் அந்த விஷயத்தை பார்த்துக்கணும். ரைட்டுங்களா? இதை பார்த்துட்டு ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. வேலை செய்யும் இடத்தை தாங்க முக்கியமே. உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி, அதே உங்கள் லக்னாதிபதியும் அவர் தான். சில காலம் நீச்சமாக இருந்தார். அப்போ எங்கள் ஃபுல் பொட்டென்ஷியல் காட்ட முடியல, காட்டினாலும் மதிக்கலை. சரி, அப்போ தான் அடுத்த மாதம் நல்லா இருக்குன்னு பார்த்தா அடுத்த 40 நாள் நேராக பார்த்திங்கன்னா கேதுவின் பிடியல். இந்த கேதுவின் பிடியல் ரொம்ப மோசம். எதுக்கெடுத்தாலும் தடை. இப்படி தான் இருந்தது சில மாதங்களாகவே. எதுக்கெடுத்தாலும் தடை. எல்லாமே பண்ணியிருப்போம், இன்னொருத்தங்க அங்கீகாரம் வாங்கிட்டு போயிட்டாங்க. எல்லாமே பண்ணி சின்ன ஒரு மிஸ்டேக்னால அப்படியே ட்ராப் ஆகி நிற்கும். அடா என்ன கைக்கு வந்து நிற்கலையே அப்படிங்கிற மாதிரி. இப்போ தான் அப்படியே வெள்ளையை வந்திருக்கு. லாபஸ்தானத்தில் செவ்வாய் பயணிக்கும் காலகட்டம் இனி உங்கள் ராசிக்கெல்லாம் வரும். அப்போ பொதுவாகவே வேலை செய்யும் இடத்துல அங்கீகாரம் உண்டு. வேலை ஃபஸ்ட்டு செய்ய பிடிக்கும், மனசு ஒரு நிலைப்பட்டு வேலை செய்வீங்க. ஏன்னா நமக்கு ரெஸ்பெக்ட், ஒரு கம்ஃபர்டபுளான ஜோன் இருக்கும்போது நிறைய வேலை செய்வாங்க, பிடிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கும். வேலை செஞ்சதுக்கும் அதுக்குண்டான சம்பளம் ஒரு நல்ல வகையாக வருகிறது. அப்போ இது ஒரு நல்ல நேரம், லாபம் உண்டு. இப்போ மாறலாமா, வேறு பக்கம் போகலாமா அப்படின்லாம் வர தோணும். அது பார்த்து தாங்க பண்ணணும். ஒரு சிலருக்கு மாற சொல்லியிருக்கேன், ஒரு சிலர் வேண்டாம். கோச்சார ரீதியாக மாற்றக்கூடிய அம்சம் இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வேறு மாநிலங்கள் சம்மந்தப்பட்டது, அதிலே கம்பெனியில் ப்ராஜெக்ட் மாற்றிக்கிறது, இது மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த வேலையிலே பார்த்திங்கன்னா புதுசாக கற்றுக்கிற யோகம் வந்திருக்குன்னு இருக்கேன். அது என்னென்னா ஆல்ரெடி ஒரு சில விஷயங்கள் பண்ணி எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. இன்னொரு பேரலாக ஒரு ட்ரெண்டு ஃபார்ம் ஆகிட்டு வருது எங்கள் ஃபீல்டில் அப்படின்னு ஒரு பேச்சு வரும். அந்த இதை கற்றுக்க ஒரு வாய்ப்பு வரும். அப்போ வேலை, குடும்பம், சைடில் படிக்கிறது, அப்படியே மூணுமே பேரலாக போகும். இது வருகின்ற சில வருடம் கழித்து சூப்பராக இருக்கும். அப்போ வேலை உண்டு. இந்த திருமணம் பாயிண்ட்டு தான் இந்த ராசிக்கு ஒரு பிடிப்படவே இல்லை. திருமணம் இருக்கா இல்லையா ஓப்பனாக சொல்லிருங்க அப்படிங்கிற மாதிரி ஆண் பெண் இருவருமே சரி எல்லாமே பார்த்து நாங்கள் ஓகேங்கிறோம், அந்த பக்கம் ஓகேங்க, ஏதோ ஒரு நாள் தடங்கள் ஏற்படுது. முதல்ல திருமணம் சம்மந்தப்பட்டு இந்த ராசிக்கு சில மாதங்கள் திருஷ்டி தோஷமாகவும் ஒரு சில தோஷங்கள் பரிகாரங்கள் பலிக்காமல் இருந்தது காரணம். நிறையா விருச்சிக ராசிக்கு பார்க்கும்போது பரிகாரம் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்பாங்க, திருப்பி இன்னொரு டைம் பண்ணும்போது சரியாயிருது. நிறைய பேர் இந்த மாங்கல்ய தோஷங்கள் ஒரு சிலருக்கெலாம் பண்ணும்போது நான் சொன்னேன், பண்ணிட்டேன் சார் பண்ணிட்டேன் சார், அந்த கோயிலில் பண்ணோம், வளமரத்துக்கு பல கதைகள் உண்டு ஆண் பெண் இருவருக்கும். அப்போ அந்த லக்னங்கள் பார்க்கும்போது இன்னொரு டைம் பண்ணுங்கன்னா அப்போ தான் தெரியும். ஆத்மார்த்தமாக ஒருநிலைப்பட்டிருக்காது. அப்போ நிறைய பேர்த்துக்கு ஜாதகம் லக்னங்கள் பார்க்கும்போது என்ன அம்சங்கள் பார்த்து பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. ஆக ஃபஸ்ட்டு பாயிண்ட் உங்களுக்கு திருமண யோகம் உண்டு. குரு உச்சம் பெறும்போது குருபலன் வந்தாச்சு, சுப தகவல்கள் வருகிறது. இத்தனை நாளாக வராத நல்ல தகவல்கள் வருகிற காலகட்டங்கள் உண்டு. இந்த ராசி ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த ஏழாம் அதிபதி சுக்கிரன் கேதுவோட இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் நீச்சம் பெறுகிற காலம். இந்த காலகட்டத்தில் பேச்சுவார்த்தைகள் எல்லாமே பேசலாம். அதுக்கு முன் ஆனால் உறுதி பண்ணி திருமண காலகட்டங்கள் பொதுவாகவே கார்த்திகைக்கு மேலே தான். இந்த ஆவணி மாதம் திருமண விருச்சிக ராசிக்கு நான் ரெஃபர் பண்ணலை. ஆவணி மாதம் பண்ணுறவங்க திருமணம் யாராவது விருச்சிக ராசியாக இருந்தால் திருமணம் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் பண்ணுறாங்க. விருச்சிக லக்னம் இருக்கிறவங்கன்னா ஏதோ பரிகாரங்கள் ஏதாவது உங்கள் ஜோதிடர்கிட்ட கேட்டுட்டு பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். அது ஜாதக ரீதியாக மாறும். ரைட். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு நல்ல நேரங்க. 10ல் கேது பகவான்றது என்னென்னா புது முயற்சிகள் புது தகவல்கள் கற்றுக்கிட்டே இருக்கணும். கேதுக்கு தீனி போட்டுட்ருக்கணும். அப்படின்னா கேதுன்னு ஞானம் அந்த ஃபீல்டு சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். இதில் கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்பு. மீடியா சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் மீடியா அந்த ஃபீல்டு கொஞ்சம் நல்லாயிருக்கு. அரசு வேலை வாய்ப்புகள் இப்போ தான் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, வக்கீல் சம்மந்தப்பட்ட துறைக்கு முயற்சி பண்ணுறவங்க இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. சினிமா துறையில் விருச்சிக ராசி இருந்தால் இப்போ தான் கோலூட்டும் சொல்லுவோம். எல்லாமே கலைத்துறையாகவே சொல்கிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு இங்கே தான் இந்த கம்ப்யூட்டர் கணினி துறை சார்ந்தவங்க ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஃபீல்டு மாறலாமான்னு நினச்சி திருப்பி அதே மாதிரி வந்தவங்க அப்போல்லாம் இதாக இருக்கும். எழுத்து வடிவத்தில் பத்திரம் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் துறைகள் இதெல்லாமே இப்போ தான் மேம்பட ஆரம்பிக்கும். அப்போ நின்று போன தொழில், நின்று போன ஒரு விஷயங்களாக புதுப்பிக்கும் காலகட்டம். மாணவர்கள் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கவனமாக படிக்கணும், அது உண்மைதான். ஏன்னா 4ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கார். 4ஆம் அதிபதி மகரம் பெறும் காலகட்டத்தில் படிப்பில் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும், கொஞ்சம் வெறுப்பாக ஏற்படும். இப்போ தான் சண்டை சச்சரவுகள், டீச்சர் பிடிக்கலை, இந்த மாதிரி வரும். பேரண்ட்ஸாக இருக்கிறவங்க இந்த விருச்சிக ராசி இருக்கிறவங்கள கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். இதில் ஹாஸ்டல் தங்கக்கூடிய அம்சம் அது நல்லாயிருக்கும். இது ஹாஸ்டல் தங்கினா ஓகே. வெளிநாடு வெளி மாநிலத்தில் தங்கி படிக்கிறதுக்கு வீட்டிலேருந்து போயிட்டு வரும்போது இதாக இருக்கும். இப்போ தான் சொல்லுவாங்க, என் பையன் விருச்சிக ராசிங்க, எப்போ பார்த்தாலும் கோவப்படுறான், சண்டை கட்டுறான். ஏன்னா 4வது ஸ்தானம் அந்த இடத்துல கொஞ்சம் மாறுதல் இருக்கனால பைரவர் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் தேவைப்படுங்க. அது ஜாதக ரீதியாக மாறும். ஒரு கோச்சாரத்தில் பைரவர் ரீதியாக வழிபாடுகள் தேவைப்படுது. அப்போ மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தணும். இது முக்கியமான பாயிண்ட். இப்போ 8ல் இருக்கிற குரு 9க்கு வந்துடுறாரு. இது என்ன பண்ணுது? 8 இடங்கிறது இப்போ தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த அடகு வைத்ததை மீட்கக்கூடிய காலகட்டங்கள். நகை அடகு வச்சது பல பேர். ஒரு சிலர் அந்த பண நகை இருக்கிறத போய் டெபாசிட்டோ சரி லாக்கர்லேயே வச்சுருப்பாங்க. அந்த நகை எங்கே இருக்குன்னு சர்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அங்கே இருக்கும். ஒரு சிலருக்கு தொலைந்து போன அல்லது தொலைந்து போன நகையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், தொலைந்து போன பொருள் கிடைக்கும் யோகம்.
இன்னொரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். தொலைந்து போன நகையாக இருக்கலாம், எதாக இருக்கலாம், முயற்சி பண்ணால் கிடைக்கும் அம்சம் உண்டு. இப்போ கிடைச்சிரும். இது கோச்சார ரீதியாக இந்த அம்சம் வந்திருக்கு. உறவு ரீதியாக பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா உறவு ரீதியாக பார்த்திங்கன்னா தாயுடன் ஏற்பட்ட விருச்சக கசப்புகள், தந்தையுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பெண்டிங் உண்டு. வருமான ரீதியாக சாதிக்கணுங்கிறது இவங்க மாதிரி சின்ன சின்ன மனஸ்தாபம் இவங்க கூட கருத்து வேறுபாடு ஏற்பட்டுட்டு இருக்கிற நேரத்துக்கு வேறு விஷயம் சாதிச்சுட்டு போயிடலாம். விலகி நிற்கிறதுங்கிறது தோல்வி இல்லை. நம்ம விலகி நின்று நம்ம அடுத்த விஷயத்தை சாதிக்க போகிறோம்னு யார் கூட போட்டி போடுறோன்னு பாருங்கள். நீங்கள் உங்கள் தகுதி உள்ள ஆட்களோட போட்டி போடணும். நான் எப்பவுமே அந்த விருச்சிக ராசிக்கு சொல்லுவேன், காலபுருஷனுக்கு 8ஆம் இடமா, 8ஆம் இடம்னா சின்ன பிரச்சனையாக அதை முடிச்சுட்டு பார்ப்போன்னு. இந்த முடிச்சுட்டு பார்க்குற இடம் கரெக்டான இடம்னு பார்த்துக்கங்க. சொந்த பந்தத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு அடுத்த விஷயத்தை ப்ராசஸ் பண்ணாலே ஜெயிச்சிடும். இந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து மீண்டு வர ஒரு வாய்ப்பு வந்துருச்சு, சூப்பராக இருக்கும். இல்லை பேங்கிங் செக்டாரில் இருப்பாங்க பாருங்கள். பேங்கிங் செக்டார், டீச்சர் துறையினருக்கு ஒரு ஸ்டெப் மேலே எலிவேட் ஆகக்கூடிய காலகட்டம். நண்பர்கள் இப்போ தான் கூட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் நிறைய வருதுங்க. கூட்டு பிஸ்னஸ் பண்ணலாம், கூட்டு தொழில் பண்ணலாம். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், அது மாதிரி நிறைய ஐடியாஸ்கள் இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கு. பொதுவாகவே உங்கள் ஜாதக ரீதியாக அமைப்பு இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். பெரிய தொகையை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது இது திடீர்னு இந்த ராசி பார்த்திங்கன்னா ஒரு சிலர் ஹோட்டல் பிஸ்னஸ், ட்ராவல் பிஸ்னஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட இந்த தொழிலில் டக்குன்னு வராங்க. இந்த ராசிக்கு உண்டான தத்துவம் தான். பட் இன்றைக்கி செட் ஆகுதான்னு பார்க்கணும். ரைட். ஆக மொத்தம் ஒரு சில விஷயங்களை வேண்டான்னு சொல்லியிருக்கேன், அதை பார்க்கணும். பொதுவாக திருமணம் சம்மந்தப்பட்ட சூப்பர், வேலை சம்மந்தப்பட்ட நல்லா இருக்குது, பிஸ்னஸை வளர்ச்சியை எடுக்கணும். மாணவர்கள் கவனமாக படிக்க வேண்டியது. உடல்நிலை, அதை பற்றி பேசுவோம். இப்போ உடல்நிலை தான் இங்கே. உடல்நிலையோட மனசு தெம்பாகுது, மனசு இதாகுது, உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு வருது. சில காலமாக பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்ரே, ஸ்கேனு, மருந்து மாத்திரை, டாக்டர் ஃபீஸுக்குன்னு ஒதுக்கி வச்சது பல விருச்சிக ராசிகள். ஒன்று இவங்க நல்லா இருந்தால் கூட குடும்பத்துக்காக மாறி மாறி பண்ணதுங்க. அது அந்த அமைப்பு இப்போ தான் மாறுறனால சின்ன ஒரு பரிகாரம் பண்ணியிருந்தால் இந்த ராசி ஜெயிச்சிருந்துருக்கும். பட் என்னென்னா உங்கள் ராசிக்கு ஒரு பெருமாள் கோயில், அடிக்கடி பெருமாள் கோயில் வழிபாடுகள் பண்ண பண்ண தொந்தரவுகள் விலகிறோம். எப்போயெல்லாம் வியாதி வருதோ திருப்பதி வெங்கடாச்சலபதி சம்மந்தப்பட்ட திருப்பதி வெங்கடாச்சலபதி வழிபாடுகள் ரொம்ப நல்லாயிருக்கும். முருகரில் பார்த்திங்கன்னா பாலமுருகர் இல்லை பச்சைமலை முருகர், இந்த அம்சமெல்லாம் உங்களை வியாதியை போக்கும் தன்மை கொண்டது. இதை செஞ்சு பாருங்கள், மிகுந்த இதாக இருக்கும். ரைட். நிறைய விஷயங்கள் நிறைய இன்னும் சொல்ல வேண்டியது இருக்குது. உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.